ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் நீங்க வந்து லெக்சர் சேனலே பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து தான் நம்ம போடுவோம். இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா கீரமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா லட்சுமணன் வந்து வீடு கட்ட போறாரு. அண்ட் வந்து இன்னைக்கு அது கூட பூமி பூஜை. தும்மல் தும்மலாக வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு அதோட பூமி பூஜை போடுறாங்க. அதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கோம். ஏன்னா நீங்கள் முன்னாடி எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ போடுவேன். நீங்கள் ஆனால் பார்த்துட்டு வந்து இந்த சேனல் வீடியோவையும் பாருங்க. நம்ம சேனல் புதுசாக ஆச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான அங்கே
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க. போலாம். எல்லாருமே இதே மாதிரி சாரி தான் மூணு பேருமே. அருளும் சரி, மஞ்சும் சரி, எங்கள் அம்மா மட்டும் சேஞ்ச், ஏன்னா அவங்க பெரியவங்க. எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் இப்போ கிளம்ப போகிறோம். தம்பியும் அதை அப்பா கூட்டிகிட்டு போயிட்டார். மகியும் அவன் தாத்தாவோட போகிறேன்ட்டான்.
நம்ம சேனல் புதுசாக இருக்கு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து நீங்கள் ஃபுல் டே ஒரு vlog பார்க்க போறீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு vlog video பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதையும் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை ஷர்ட்டு, பிளாக் பேண்ட், வேஷ்டி தான் எடுத்துகிட்டு வந்தார் சார். அதுக்கடுத்து யாருமே வேஷ்டி கட்டல. அப்போ நான் மட்டும் ஏன் வேஷ்டி கட்டேன்னு சொல்லி வேணான்ட்டார். சரி ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாம். எனக்கு கொஞ்சம் ஜலதோஷம் பிடித்து இருக்கிறது, தப்பாக எடுத்துக்கொள்ளாதீங்க. கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க, தம்பியும் போயிட்டான். நாங்கள் போயிட்டு பிளேஸ் எங்கன்றது காமிக்கிறோம். பயமாக இருக்கே. எங்கள் தாரில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். இங்கே பாருங்க, மஹி போகிறோம் பாருங்க, அங்கே போகிறோம் பாருங்க, தெரியுதா? இருடா வரேன், பின்னாடி உட்காந்து போகிறேன், பயப்படாம.
எங்கள் அப்பா பிடிச்சிக்கிறேன்.
ஐயோ, இதான் இடம் போல, எனக்கு தெரியல. நாங்களே இப்போ தான் பார்க்குறோம். தர்ஷா இங்கே பாரு, அம்மா பாருங்க, ரெண்டு பேரும். எல்லாரும் கிளம்பிட்டோம். எல்லாரும் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க.
நைட்டே கொண்டு வந்து போட்டேன்.
போ போ.
சார் ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க. மண்ணை தூக்குவியாம்ப்பா. மேடம் வந்து சீர் கொண்டு வர்றாங்களாம். எங்களுக்கெல்லாம் கொண்டு வரலையே மஞ்சு, எங்களுக்கெல்லாம் கொண்டு வரலையே.
நீங்க சொல்லலையே.
நீங்களும் எங்களுக்கு சொல்லலையே. சீர் கொண்டு வந்துருக்காங்க மஞ்சு.
அப்ப கரண்ட் இல்லாம இதுல ஊத்துவேன். வணக்கம், நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என் மகன் இங்க தனியா கிடக்குறாங்க.
இங்க பாருங்க என் மருமனை. ததக்க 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 தக்க தக வேலா
எங்களுக்கு தூக்கமே வராதுங்க. இப்படி
வேலா எந்திரிக்க போக சவுண்ட். இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து சேம் சாரி மாதிரி இருக்கும், ஆனால் சேம் சாரி கிடையாது.
ப்ளூ பிங்க் கலர்.
ஒரே கலர், ஆமாம், சரி, அது ப்ளூ வித் பிங்க்ல கட்டியிருக்கோம். இது யாரோட பிளானு?
இது யாரோட பிளான்னா என்னோட பிளான். ஏன் அப்படின்னா எங்கள் கோயில் திருவிழாக்கு இந்த சாரி எடுத்து அண்ணி என்கிட்ட இந்த சாரி இருக்கு, நம்ம பூமி பூஜைக்கு அப்படி கட்டி போட்டு பிளான் போட்டோம். இது
நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது பிளான் சொன்னாங்க. நான் வீட்டில் போய் தேடி பார்த்தேன். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த சிலை கிடைக்கவே இல்லை. கடைசி இந்த சிலை தான் அமைந்து விட்டது.
ஆமாம், இந்த மாதிரி சாரி அண்ணிட்ட இருக்கு. பட் அண்ணி ஊருக்கு போயிட்டு வந்ததுனால எடுக்க முடியல.
டயர்டாயிருச்சு, அதனால் எடுக்க வச்சு இதை மேலாப்பில் இருந்துச்சு.
நெக்ஸ்ட் வந்து நம்ம சேமாக கட்டுவோம். நெக்ஸ்ட்
நான் தான் அழகாக இருக்கேன் பார்த்தீங்களா?
நான் தான் அழகா இருக்கேன். சிம்பிளாக இருந்தாலும் அழகா இருக்கேங்க.
நாங்களும் சிம்பிளாக தான் இருக்கோம். மேக்கப்லாம் நான் போடவே இல்லையே. லிப்ஸ்டிக் ஒன்று உண்மையாக லிப்ஸ்டிக் தான் போட்டிருக்கேன். என்ன பாருங்க, ஏன் அழிச்சு பாருங்க, கிட்ட வச்சு பாருங்க, எதுவுமே போடலைங்க.
அழகா இருக்கே.
Ready, 1 2 action.
எடுத்துட்டியா? எத்தனை எடுத்த? நல்லா இருக்கா? ஆக்ஷன் ஆக்ஷன்.
ஆக்ஷன்
அவனுக்கு புருவம் இருக்காது, பார்த்தீங்கன்னா தெரியும். ரித்விக்கு புருவம் இருக்காது, வளர்ந்தான் வருது.
இது வந்து தோப்பு பின்னாடி.
பென்சில்ல தான் குட்டியோண்டி.
டீ இருக்கு, கொட்டிடாத.
இங்கே வைக்கவா அம்மா? இங்கே வைக்கவா எப்படி?
அதுல வச்சிருக்காங்க.
நீ வாங்குறது இதை புடி, இதை புடி, இதை புடி.
இந்த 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 சாக்கி அது வேண்டாம், இதை வச்சுக்கோ.
ஆ, அப்படி பிடிச்சிக்கோ.
சாக்கி வச்சுக்கோ.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆ போங்க போங்க. அத்தையை வாங்க வாங்கன்னு கூப்பிட்றா. வாங்க வாங்க வாங்க.
பேக் கீழே போட்டு தம்பி.
மையே எங்கே பாக்கணும்?
ஐயா என்ன என்ன
மையே நின்று ஒரு நிமிஷம்.
இங்கே வைங்க.
இங்கே வைப்பீங்களா? அங்கே வைப்பீங்களா? ஏ மை
மைய இங்க கொண்டு வாப்பே.
இருக்கு வைக்கிறேன்.
மகியா
எடுத்துக்கோயா, நீ எடுத்துக்கோ, எடுத்துக்கோப்பா.
ஆயாயிடுச்சான்.
ஆ அத்தாச்சி கொண்டு எடுத்து கொடு. ஆ போ.
இது இருக்கட்டுமா?
இனிப்பு அங்கிட்டு வைங்க. இனிப்பு
இந்தாங்க.
இந்த வைக்கேன்.
வேக்க ஆரம்பிச்சிருச்சுடா.
சின்ன விளக்கு போதுமா? பெருசு வேணாமா? என்ன இருக்கு தம்பியாம்மா? இது என்ன ஊற்றிடுவானே?
தூக்கவா அம்மா? என்ன அக்கா சந்தனம்.
இன்னொரு வாங்க. என்ன வேணும்? என்னப்பா என்ன பவனை யாரும் கண்டுக்கலையா?
அப்ப திரிய போடு. ஒண்ணு போடணுமா அஞ்சு போடணுமாமா? அப்ப நீ உட்காருங்க.
எங்க மத்தி அது பிரச்சனை இல்லை.
ஒரு திரி போடலாமா? ஆமா வாங்க மாமா.
வாங்க.
பெரிய எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்படி வளைஞ்சிருச்சு.
வளைஞ்சிருச்சு உள்ள.
அது நடந்த மாதிரியே நடக்குது.
அதே தான், மாற்றமே இல்லை.
இல்லைன்னா என்ன இருக்கு?
இல்லை, இந்த பஸ்ஸில் வரேன்டா, வர முடியல.
சரி சரி, இன்னைக்கு வேலை உண்டா?
இது இப்படி இப்படி ஜூம் பண்ணி இப்படி அது மாதிரி எடு, எனக்கு கூட நல்லா இருக்கு.
இல்ல கேமரா இல்ல இல்ல, அது லேட் ஆகும் வாங்கல.
சரி, ரைட், ஓகே ஓகே.
அது லேட் ஆகும்ட்டு இதுலயே வந்து அது கூட ஒரு 2 3 எடுத்து
மகி என்ன பண்றாங்க?
பார்க்கலாம்.
இந்த அப்பா நிக்கி பாருங்க. தர்சா, அந்த அப்பா அப்பாட்ட போ.
ஏய் கவர் வாங்க.
வாங்க.
நீங்க பெரிய ஆள் எல்லாம் போங்க.
வாங்க.
இன்னொரு ஆள் போ.
கொலவை போடுங்க.
இங்க இந்த ஊர்ல அது பழக்கம் இல்ல.
போடு போடுங்க.
எனக்கு வராதடி.
அது மஞ்சுக்கு தான் வருது.
இன்னொரு வாட்டி போட்டு, இன்னும் ரெண்டு வாட்டி மட்டும் போட்டு விட்டுருங்க.
இன்னொரு வாட்டி.
அவ்வளோதான்.
நான் வர மாட்டேன்டா.
இந்த மாமா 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 கேரளா.
வாங்க வாங்க.
இப்படி வச்சு வெட்டணும், வெட்டணுமா? அடிக்கணும்.
அவங்களுக்கு தெரியும்.
நீங்க வாங்க அலிசி.
நாங்க ஸ்பெஷல்.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
மகி தர்சன் ஓடியாங்கய்யா.
அந்த மாமா கொடுப்பாங்க, அப்ப வாங்க.
தம்பி
வாங்கி இங்க பேர் அண்ணன் வைக்க போறான் பாரு.
வைங்க.
புடி, ரெண்டு பேருமே புடிங்க.
வாங்கி இங்கே வாங்கி மாமாட்ட வாங்கி.
டேய் டேய் இங்க வா.
இந்தா அந்த மாமா தராங்க பாரு மகி.
புடி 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 புடி.
ரெண்டு பேரும் பிடிச்சிக்கோங்க.
அப்படி கையில வச்சுருங்க.
ஆ ரைட், ஆ ரைட்டியா.
இந்தாங்க வயசு வேலைன்னு பிடிச்சி வைங்க, ஓடுங்க.
வயசு ஓடியாயா.
வயசு போங்க.
நீ போடா.
இங்கே வாங்க.
பை வா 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 போ போ. மகி கிளம்பு, இங்க போய் உட்காரு.
போவாங்க போ.
ஓடு ஓடு போடு முடி. வயசு புடி.
வேலா
அவனுக்கு கை, அவன் தம்பி
வேலை
வேலன் பிடிக்க
கை, தம்பி
தொட்டு ஓடியா.
முடியாது, தொட்டு மட்டும் வைங்க.
தம்பி கை போட்டு.
ஆ சரி.
அத்தை போங்க அத்தை, நீங்கள் சேர்ந்து வைங்க அத்தை.
இல்ல இல்ல
ஆ
அப்படிலாம் இல்லையே, எல்லாருமே வைக்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்த்து வைங்க.
இருமத்து அழகுறேன், வீட்டுல போய் கொடுக்கலாம்.
ம் எல்லாரும் தொட்டு வாங்க.
எல்லாத்தையும் தொட்டு வாங்கிட்டு
எல்லாத்தையும் தொட்டு வாங்க.
எல்லாத்தையும் வாங்கி
இங்கிட்டு குடியா.
மேலே வைக்கவா? ராம வாடா. இங்கே
ம்
அது போட்டு மேலே போடவா?
கொஞ்சம் கொஞ்சமாக ஆ சுற்றி வர போடணும்.
சுத்தி போடணும்.
கல் கீழே, கல் கீழே போடுற மாதிரி. ஆ அப்படி போடு. ஆ
3 தடவை போடுவானே.
கல்லுக்குள்ளேயும் கொஞ்சம் போடு.
எத்தனை தடவை? 3 தடவை ஊற்றுவா? மேலே தானே ஊற்றணும்.
ஏ அதில் சரி இல்லை பரவாயில்ல வாங்க. ஆ சரி சரி. வாயா வாங்க.
இந்த இருக்குமா?
இல்லை இங்கிட்டு வந்து வாங்கிட்டு போயிடலாம்.
இங்கே வாங்கலாம், இது பண்ணிட்டு அப்புறம் சுத்துவோம்.
எல்லாரும் வாங்க.
மாமா போதும், நான் எடுத்துட்டேனே. அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
எத்தனை சுத்துனே?
பொறுமையா கீழே குமி, கீழே கீழே
கீழே குமி.
கல்லுல ஊத்துறா லட்சு, கல்லுல ஊத்தணும். இந்த பக்கம் இங்கிட்டு ஊத்துறா லட்சு. போய் விடு.
போதுமா?
இந்த வாங்க எடுப்போம். இந்த கார்ல அங்கே அங்கே மாமா.
என்னன்னா இப்ப உங்கள்கிட்ட உள்ள யோகம்லாம் எனக்கு ஏறி.
ரைட்டு.
கையை கட்டாதீங்க.
கலர.
இந்த புறா வேணாம். எல்லாத்தையும் அள்ளி போடுங்க. ஆ ஓகே. பிடிச்சி பிடிச்சி அவனை பிடிச்சி.
தலை நின்றுச்சாப்பா?
தலை நிக்கல. தலையை பிடிச்சி.
நீ அவனை மட்டும் பிடி.
வேணாம் வேண்டாம்.
அவ்வளோ பால் ஊற்றிடுவானே எல்லாத்தையும்.
இருக்கட்டும், மாவு வச்சு போட்டு. ஏ லட்சுமா, தம்பி நிமித்தி தோல்ல போடு லட்சுமா, படுக்க வைக்காத, தோல்ல போடு.
நீ போடுறியா? நீ போடுறியா?
இருக்கு, நிறைய இருக்கு.
வச்சுக்க, கோயில் அப்படியே
எடுத்துக்கூடியா தம்பி.
செல்லு பூரா அழுக்காக்கிட்டேன் பாரு.
சாக்லேட் எங்க இருக்கு?
சாக்லேட் இல்ல,
சாக்லேட் இருக்கு. அந்த இருக்கு பாருங்க, அதுல ஸ்வீட் பாக்ஸோட இருக்கு.
போட்டோ எடு. அம்மா போட்டோ எடுறா.
ஏய் செல்ல கூட
மறந்துடுறீங்க எங்களையே.
அக்காவா? சரி அக்கானே கூப்பிடு.
சூப்பரா எடுத்திருக்கீங்க.
எங்க மாமா எடுக்காது, என் மகன் எடுத்து போட்டாங்க.
இங்கே இரு மஞ்சு, மைய எடுத்து
எடுத்து போட்டோ பாரு.
வாவ், அவனா எடுத்தானா?
என் மகன் எடுத்திருக்கியா?
அம்மா
கரெக்டா எடுத்திருக்கானே. மைய நீ என்னடா என்ன எடுக்கல?
நாங்க அழகா இருந்தா
என்ன எதுக்கு எடுக்கல?
உங்க தாத்தாவே அப்பத்தாவே எடுத்து வச்சிருக்க.
அதெல்லாம் பயங்கரமா செல்ஃபி எடுப்பியா, ஊன்னு வைப்பேன் ஈன்னு வைப்பேன் எல்லாமே பண்ணுவான்.
இந்த இருக்குப்பா.
கரெக்டாக எடுக்கணும். ஏ இப்போ அமுக்க கூடாது.
இன்னும் வேற யாரும் எடுத்து அள்ளி போட வேண்டியிருக்கா?
மாமா போட்டுட்டோம்.
நீ போடுங்க ரெண்டு பேரும்.
வா வா வயசு வா போடும்.
அவனை தூக்க முடியாது.
ஏ அவ இப்ப தம்பியை வாங்கிட்டு அத்தையை போட்டு.
மைய அள்ளி போறியாடா?
மகி வா.
அள்ளி போடு எடுத்து.
அது பொரிய பாக்குறேன்.
பொரியலடா, அதை போடணுன்றா. செல்ல கூட அப்பாட்ட. அதை எடுத்து அதை போடு போ. அதாவது வயசு எடுத்து போடுறா பாரு.
எடுத்து போடு, முன்னாடி உள்ள போடு. மெதுவா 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 மெதுவா. போடு போடு, உள்ள போடு. அவ்வளோ அவ்வளோ.
எடுத்து போடு உள்ள போடு. போடு எடுமா மகி எடு. போடு போடு போடு.
போதும் போதும். போதும். Good good.
Ajay
இந்த புடிச்சுக்கோ. வயசு புடி. மகி புடிமா.
புடுறா, அங்கே புடுறா.
பாலை தட்டிடா.
புடி.
ஊத்துங்க.
என்னது?
ஆ ஊத்து ஊத்து ஊத்து. புடி எடுத்து ஊத்து ஊத்து.
ஸ்பூன் விட்டு.
ஊத்து.
போதும், விடு விடு, அவ்வளோதான்.
நீ போடு.
நீ தானே பாப்பா, நீ போடுறா. இல்ல இல்ல, நீ போட, அவங்க கடைசியா போடணும்.
செல்ஃபி எடு போ, அண்ணன் கூட செல்ஃபி எடு தர்சா போ.
என் மகன் ஃபோன் எடுப்படா.
அந்த இதை எடுத்துக்கலாம்லப்பா.
Row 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 row.
இதான் இவங்களுக்கு வேலை, இப்படிதான் பண்ணுவார் இவர்.
முக்கியமான தருவாயில இப்படிதான் அவர் பண்ணுவார்.
தர்சா மகி.
இந்த வாட்டா
ஆமா வச்சு வச்சிரு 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 வச்சு.
என்னப்பா?
சரி சரி விடு விடு.
என்ன பிரச்சனை?
எரிட ஒன்றும் இல்லை, மாற்றி எரிட எப்படியா இருக்கட்டும்.
திருப்பிட்டா? உடைங்க உடைங்க. நீங்க முடிச்சுட்டு நீங்க ஒன்று உடைங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த
அள்ளிக்கிறோம்.
என்னாச்சு கையில?
காண ஆளை காண எதிர்பார்த்துட்டு ஆளை காண. சொல்லிட்டு தான் வந்து போயிட்டு.
அப்போ இரு, சாமி கும்பிடு. இங்கே போய் சாமி கும்பிடு. சாமி கும்பிடு. கீழே இறங்கி சாமி கும்பிடுறியா? சரி.
இங்கிட்டு தள்ளியே நில்லு, தள்ளியே நில்லு. வண்டி பக்கத்தில் நிற்காத.
சாமி கும்பிடு, சாமி இங்கே பாரு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
அவங்க அப்பா நினைச்சு போயிட்டேன், அதுக்கடுத்து பாக்குறேன்.
அங்கே வரையில ஃபர்ஸ்ட் அழைச்சது நான் தான். நீங்கள் கவனிங்க.
பையன் போ. வண்ணே வா வா.
முட்டாய் முட்டாய் இருக்கு பாரு, முட்டாய்.
வெளியா
ஃபங்க்ஷன் நிறைய சந்தோஷமா முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு. நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தது தான், லெக்சர்ல எப்போ வீடு கட்ட போறாங்க, வீடு கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து கீரமங்கலத்துல வீடு கட்ட போறாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்றாங்கன்னு தெரியல. போர் இன்னைக்கு தான் ஒரு வாரம் ஆகுமா போர் போடுறதுக்கு இந்த ஊர்ல? எனக்கு தெரியல. எனக்கே ஒரு புதுசா இருந்துச்சு. ஒரு வாரம் ஆகுமா, என்னடா ஒரு வாரம் ஆகும்னு சொல்றாங்க. நம்ம வீட்டுல 4 ஹவர்.
இங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இங்க எப்படி பாத்தீங்கன்னா வந்து 500 அடி 300 400 அடி
ரொம்ப கீழே இருக்குமா, அதனால ஒரு வாரம் ஆகுமா. சிலது ஒரு மாசம்லாம் ஆயிருக்கான். எனக்கு அது புதுசா இருந்துச்சு. நான் எங்களுக்குலாம் அப்படி இல்லை, ஒரு வாரம் ஒரு வாரம்ல ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரத்துல போர் போட்டு முடிச்சிருவாங்க. டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட் எப்போ வீடு கட்ட போறாங்கன்னு எனக்கு தெரியல. அது புது அப்டேட் வந்து லெக்சர் பண்ணுவாங்க, நீங்க அந்த வீடியோல பாருங்க. எனக்கு தெரியல எப்போ பண்றாங்கன்னு. ஒரு வாரத்துல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சீக்கிரம். இன்ஜினியர் வந்து ரொம்ப எங்கிள் பையன், ரொம்ப பயலா இருக்காப்ல.
எங்கிளா?
எங்கிள்ங்கிற பாருங்க.
ஏய்.
எப்படி சொல்ல,
ஏஜ் வந்து சின்ன பசங்களா இருக்க, படிச்ச இன்ஜினியரா இருக்காரு.
ராமன மாதிரி தான் இருக்காங்க, ராமலட்சுமணன் மாதிரி தான் இருக்காங்க.
ஆமா, எங்களை மாதிரி தான் அந்த அண்ணன் இருக்காப்ல.
படிச்ச இன்ஜினியர்.
சீக்கிரம் வேலையை முடிச்சிருவாங்க. நல்லா கட்ட சொல்லியிருக்கோம், டிசைனா போட்டு தரேன் அப்படின்னு இருக்காங்க.
ஆமா, என்ன பிளான், எப்படி கட்ட போறாங்க, எல்லா டீடைல்ஸும் பாத்தீங்கன்னா வந்து லெக்சரல் சேனல்ல அவங்க வந்து ஒன் பை ஒன்னா போடுவாங்க.
நிறைய சொல்லியிருக்கேன்.
மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம இப்போ வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஓகே, அதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இதோடய நம்ம சேனல்ல புதுசா இருந்துச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பாய் சொல்லிவிட.
பாய்.
பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.